எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. So TNPSC Group 2 2A எக்ஸாமை நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ இது. 2025 செப்டம்பர் மாதம் எக்ஸாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. சொன்ன டேட்ல கரெக்டாக நடத்திடுவாங்க. நான் கடைசி 14 தேர்வு அதே டேட்ல நடத்திருக்காங்க அப்படின்றக்கப்ப இப்போ இருந்தே நம்ம தயார் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால வாங்க முடியும். ஸோ யாருக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே இந்த 2 2Aல பார்டர்ல இருக்கிறவங்க, இல்லை 2ல கிளியர் ஆகாம 2Aல தான் வந்திருக்கு அப்படின்றவங்க, குரூப் 4க்கு இப்போ தீவிரமா படிச்சுட்டு இருக்கவங்க, இவங்க இல்லாம புதுசா இப்ப படிக்க ஆரம்பிச்சா கூட அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு இருக்கு. 4 மாசம் டைம் இருக்கு அப்படின்றதுனால 4 மாசமும் கரெக்டா எஃபோர்ட் கரெக்டா போட்டாங்க அப்படின்னா உறுதியா இந்த வேலை அப்படின்றத வாங்கணும். ஸோ இதுக்கு எக்ஸாம் வந்து நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குது அப்படின்றது நமக்கு தெரியணும். நம்ம பழைய வீடியோ எல்லாம் சொல்லியிருப்போம், குரூப் 4 அப்படின்னா ஸ்கூல் புக்கே போதும் அப்படின்றத சொல்லியிருப்போம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய தேர்வுக்கு இந்த குரூப் 2 குரூப் 1 மாதிரியான தேர்வுக்கு ஸ்கூல் புக்ல இருந்து எதுவுமே இவங்க கேட்கறது கிடையாது. மோஸ்ட்லி ஒரு 15-20% ஸ்கூல் புக்ல இருந்து வருது. மீதி எல்லாமே வெளியில இருந்து கேட்கறாங்க. வெளியிலனா ரொம்ப ஸ்டாண்டர்டான புக்ஸ் நிறைய இருக்கு. யூனிவர்சிட்டியில ரெஃபர் பண்ணக்கூடிய புக்கு, சரிங்களா, இப்போ யூபிஎஸ்சிக்கு ரெஃபர் பண்ணக்கூடிய புக்கு, எக்கனாமிக்ஸ்க்கு அவங்க ரெஃபர் பண்ற புக்கு. ஸோ இதுல இருந்து தான் நிறைய கேள்விகள் எடுத்து கேட்கறாங்க. கொஞ்சம் கரண்ட் ரிலேட்டடா இருக்கக்கூடிய இஷ்யூஸையும் நிறைய கேட்கறாங்க. ஸோ இதை நம்ம எப்படி எதிர்கொள்ள போறோம், இந்த 4 மாசத்தை நான் எப்படி எதிர்கொள்ளணும், 4 மாசத்தை நான் எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் இது. நம்ம TEST BATCH அப்படின்றது போட்டிருக்கோம். அந்த TEST BATCHல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். நான் ஏற்கனவே ஓரளவு படிச்சிருக்கிறேன். ஒரு லாங் கேப் ஆயிடுச்சு அப்படின்னா கூட இந்த ஷெடியூலை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உறுதியாக ப்ரிலிமினரி கிளியர் பண்ணிடலாம். நமக்கு நல்ல சர்வீஸ் கிடைக்கிறதுக்கு ப்ரிலிமினரி தான் ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கும். எதனால அப்படின்னா நீங்க ப்ரிலிமினரிக்கு ரொம்ப இன் டெப்தா நீங்க படிக்கணும், சரிங்களா? நிறைய ஆழமா நல்லா படிச்சிங்க. இன்ஃபேக்ட் வைடாவும் படிக்கணும், டெப்தாவும் படிக்கணும். அப்படி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு MAINS எக்ஸாம் போறப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அங்க நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஃபேக்ட் எல்லாம் சேர்த்து எழுத போறோம், அவ்வளவுதான். அதுதான் வந்து 2ல நம்ம பண்ண போறோம். 2Aல இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஃபேக்டை சேர்த்து படிக்க போறோம். தமிழ்நாடு ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஃபேக்டை மட்டும் நம்ம இன்னும் ஆழ்ந்து படிப்போம். தமிழ்நாடு ஹிஸ்டரி நல்லா படிக்கணும், தமிழ்நாடு ஜியாகிரபி நல்லா படிக்கணும், தமிழ்நாடு எக்கனாமி நல்லா படிக்கணும், தமிழ்நாடோட என்விரான்மெண்ட் நல்லா படிக்கணும். இதெல்லாம் நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னாவே 2A உடைய MAINS நம்ம நல்லா படிச்சிடலாம். ஸோ MAINSக்கு நான் இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காதீங்க. ப்ரிலிம்ஸ்க்கு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால நல்லா டெப்தா படிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா டெப்தா படிங்க. ஸோ இப்போ நான் ஹிஸ்டரிக்கு வெங்கடேசன் படிச்சு முடிச்சிட்டேன், பிபின் சந்திரா படிங்க. ஸோ வேற ஏதாவது ஒரு புக்கு படிங்க. என்னன்னா டாடா மெக்ரா பப்ளிகேஷன்ல இருக்கக்கூடிய புக்கு படிங்க. ஒரு 2-3 புக்கு கூட நீங்க இந்த ப்ரிலிமினரி ஸ்டேஜ்ல நல்லா படிக்கலாம். நிறைய கொஸ்டின் நீங்க சால்வ் பண்ணணும். இப்ப நம்ம இப்போ இங்கே படித்து கிளியர் பண்ண நிறைய பசங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை ஃபுல்லாக படிச்சுட்டு, இப்போ சே எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஜாகிரஃபி இருக்குது அப்படின்னா ஃபுல் ஜாகிரஃபி நான் படிச்சுட்டு அப்புறம் அதுக்கான கொஸ்டின் பேப்பரை அட்டன் பண்ணி பார்க்கவே மாட்டேன். நான் வந்து பிசியோகிராஃபி ஆஃப் இந்தியா அப்படின்னு நம்ம படிக்கிறப்ப அந்த டாப்பிக்கை மட்டும் படிச்சுட்டு அதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை நான் சால்வ் பண்ணுவேன். 50% மெட்டீரியல் படிக்கிறதும் 50% நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணுறது மட்டும்தான் இந்த எக்ஸாம்ல நமக்கு கை கொடுக்கும். எம்சிக்யூஸ் தான் ரொம்ப முக்கியமானது, அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் நம்ம அங்கே போய் என்ன தப்பு ஆகும் அப்படின்னா, இந்த ஓரளவு படிச்சவங்க அங்க போய் ஆப்ஷன் பியா சியா ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ண முடியும், ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ண முடியாத மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆளாயிடுவாங்க. அதை எப்படி எலிமினேட் பண்றது? ஸோ அப்படின்னா நிறைய நம்ம டெஸ்ட் நிறைய எழுதி பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியா நம்மளால பண்ண முடியும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 100 MCQ நீங்க சால்வ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் இருக்கக்கூடிய 120 நாள்ல நீங்க 12,000 15,000 MCQ solve பண்ணிடுவீங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகா ப்ரிலிமினரி எக்ஸாமை உறுதியா கிளியர் பண்ணிடலாம். தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் பேதம் அதெல்லாம் வந்து அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஸ்டின்ல இருக்காது, ஜிஎஸ்ல இருக்காது, மேக்ஸ்ல இருக்காது, லாங்குவேஜ்ல இருக்கும். அந்த லாங்குவேஜ் பேரியர் இந்த எதிர் வரக்கூடிய எக்ஸாம்ல கொஞ்சம் கொஞ்சமா கம்மி ஆகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கிறவங்க. So advantages for English medium அப்படின்ட்டு இருக்கிறது கொஞ்சம் கம்மியாகும். தமிழ் இங்கிலீஷ் ஈக்குவலா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ வாய்ப்புகள் இருக்கு, இதை நம்பணுமா அப்படின்னா கண்டிப்பா நம்ம நம்பினா மட்டும்தான் நம்மளால படிக்க ஆரம்பிக்க முடியும். எந்த ஒரு இதையும் நம்ம நம்பாம ஒரு செயலை இறங்கவே முடியாது. நிறைய நெகட்டிவிட்டி அப்படின்றது நம்மளை சுத்தி வந்துட்டு இருக்குது. இந்த டிஎன்பிஎஸ்சியில இது மாதிரி தப்பு பண்றாங்க, கொஸ்டின் பேப்பர் செட் பண்றது, இது மாதிரியான ஒரு கேள்வியோடவே நாம இதுல போய் ஃபிட் ஆவோமா, தமிழ் படிச்சு பாஸ் பண்ண முடியுமா அப்படின்ற, நான் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துக்கிறதா, ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்தாலும் இந்த 4 மாசத்துல முடியுமா அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா உங்களை இந்த எக்ஸாம்ல உட்காந்து படிக்க வைக்காது. ஸோ அதனால அதுல இருந்து வெளியே வந்து, ஏன்னா இந்த எக்ஸாம்ல யாரோ ஒருத்தவங்க வேலை வாங்கிட்டே தான் இருக்கிறாங்க இல்லைங்களா, இந்த எக்ஸாம் நடந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்ட்டு இருக்கப்ப அந்த வேலை வாங்குறவங்க நம்ம இல்லாதனால நம்ம வந்து நிறைய வந்து இந்த எக்ஸாம் பத்தி நெகட்டிவிட்டியை நம்ம ஸ்ப்ரெட் பண்றோம். இல்லை அப்படின்னா நம்மளே அதை வந்து நம்ப ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் இல்லாம வேலை யாரோ ஒருத்தவங்க வாங்குறாங்க, அந்த வேலையை நானும் வாங்குவேன் அப்படின்னு நீங்க படிங்க. ஸோ இதை எல்லாத்தையும் தாண்டி படிக்கிறவங்க உறுதியா வேலை வாங்குவாங்க. எக்ஸாம் நடத்துவாங்க, ரிசல்ட் போடுவாங்க, ஒருத்தவங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. இந்த ப்ராசஸ் கண்டினியூஸா நடந்துட்டு தான் இருக்க போகுது அப்படின்றக்கப்ப எந்த ஒரு சில தவறுகள் நடக்குது அப்படின்னா அந்த தவறுகளை மட்டுமே நம்ம குறி வச்சுட்டு நீங்க படிக்காம தவறு பண்ணாதீங்க. நம்மளுடைய தவறு நம்ம சைட்ல இருந்து எதுவுமே பண்ணக்கூடாது. தமிழ்ல எழுதி பாஸ் பண்றது கஷ்டம் அப்படின்னா மிஷன் இம்பாசிபிள் தான். அதை நம்ம கண்டிப்பா பாசிபிளா ஆக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஸ்ட்ராங்கா படிங்க.
பழைய புக்கு, புது புக்கு, அதுக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் படிச்சுட்டு போங்க. நான் நிறைய படிச்சுட்டேன், இப்ப நீ எப்படி கேள்வி கேட்கற அப்படின்ற சவாலோட போங்க. அந்த அளவுக்கு ஒரு கான்பிடென்டோட போங்க தமிழ் படிக்கிறவங்க. மற்றபடி ஜிஎஸ் வந்து எல்லாருக்குமே ஒன்னாதான் இருக்கும், பெரிய வித்தியாசம் அப்படின்றது இருக்காது. ஸோ இப்போ இவங்க கேட்குற கொஸ்டின்ஸ் வந்து நிறைய ஃபேக்ட் பேஸ்டு கொஸ்டினா இருக்கு. ஸ்டேட்மெண்ட் நிறைய கொடுத்து கேட்குறாங்க, சரிங்களா? பேர்ஸ் வச்சு கேட்குறாங்க, எம்சிக்யூஸ்ல டைப்ஸ் அப்படின்றத நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அதெல்லாம் ரொம்ப கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்ட் ரொம்ப நல்லா, யூபிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் அதுல இருந்து சில கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து தமிழ்நாடு ரிலேட்டடா சில இதெல்லாம் எடுத்து கேட்கறாங்க. அப்படின்றக்கப்ப நம்ம இன்னும் கூட நல்லா படிக்கணும், இன்னும் கூட நான் ஸ்கூல் புக்ல இருந்து தான் கொஸ்டின் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்ற நினைப்போட இந்த எக்ஸாம் நீங்க அட்டன் பண்ணாதீங்க. பண்ணா பெரிய பிரயோஜனம் இல்லை. குரூப் 4 எக்ஸாம் கண்டிப்பா பாஸ் பண்ணிடலாம். ஆனா அதை தாண்டி நீங்க ஒரு முனிசிபல் கமிஷனர் ஆகவோ இல்லை டெப்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் ஆகவோ இல்லை சப் ரெஜிஸ்டாராகவோ ஆகணும் அப்படின்னா இதெல்லாத்தையும் தாண்டி, இந்த பேரியர் எல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் out of the box think பண்ணி நான் என்ன பண்ணணும் அப்படின்றத கரெக்டா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ரிசல்ட் அப்படின்றது வருங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த TEST BATCH அப்படின்றது ஆல்மோஸ்ட் ஒரு 40+ டெஸ்ட் அப்படின்றத கண்டக்ட் பண்றாங்க, சரிங்களா? ஸ்கூல் புக் பேஸ்ட் டெஸ்ட் வந்து ஒரு 10 டெஸ்ட் இருக்கு. அதை வந்து போர்ட்டல்ல நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். அது எப்ப வேணாலும் பண்ணிக்கலாம். அது இல்லாம ஷெட்யூல் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? Okay, test batch group 2 2Aவுக்கு. So TEST BATCH யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரூப் 4க்கு இப்போ தீவிரமாக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த TEST BATCH யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் லாஸ்ட் டைம் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, ஒரு 5 மார்க்ல 10 மார்க்ல மிஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போதான் நான் புதுசாக ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனாலுமே கூட ஷெட்யூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் பாசிபிள் தான். ஏன்னா நம்ம நிறைய ஸ்ப்ரெட் பண்ணி சின்ன சின்ன டாப்பிக்காக தான் வச்சிருக்கோம். இப்போ வந்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா அது 4 டெஸ்ட் 5 டெஸ்ட்டை பிரிச்சு தான் வச்சிருக்கோம். அப்படின்றக்கப்ப இடையில இருக்கக்கூடிய ஒரு 3 நாளை நம்ம கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு நம்ம கண்டிப்பா நல்லா பண்ண முடியுங்க, சரிங்களா? எல்லா டெஸ்ட்டும் நீங்க நல்லா பண்ணீங்க அப்படின்னா ஃபைனல் எக்ஸாம் வந்து உங்களால சூப்பரா பண்ண முடியும். ஓகே, ஸோ நமக்கு இந்த பேட்டர்ன் எல்லாமே தெரியும். 2 2A date of examination அப்படின்றது 28/9/2025. இதுக்கு ஒரு நாள் முன்ன கூட வரும், பின்னெல்லாம் வரதுக்கு வாய்ப்பும் கிடையாதுங்க. அவ்வளவுதான். கரெக்டா 4 months, 4 மாசம் தான் டைம் இருக்கு. இந்த 4 மாசத்துல கரெக்டா உட்காந்து தெளிவா படிச்சீங்க அப்படின்னா ப்ரிலிமினரி பாஸ் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. அவங்களால ஈஸியா பண்ண முடியும். மெயின்ஸ்க்கும் நம்ம ரொம்ப சூப்பரா பண்ண முடியும். நம்ம கொஸ்டின்ஸ் வந்து மெயின்ஸ்க்கு எப்படி ஸ்டாண்டர்டா எடுப்போமோ அதே அளவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்கும், சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி எந்த ஸ்டாண்டர்ட்ல கேட்கறாங்களோ அதே மாதிரி இருக்கும். பைலிங்குல தான் டெஸ்ட் இருக்குங்க, சரிங்களா? CRASH COURSE அப்படின்னா என்னன்னா நம்ம கொடுக்கக்கூடிய கொஸ்டினுக்கான எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட்டை தராம நம்ம வீடியோ கிளாஸஸாவே தந்துடுறோம். ஸோ அது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது இல்லாம general English and general Tamil வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் அப்படின்றது தனியா நம்ம கண்டக்ட் பண்றோம். அந்த கிளாஸஸ்ல நீங்க என்ரோல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்க என்கொயர் பண்ணுங்க. ஓகே, ஜென்ரல் இங்கிலீஷ்க்கான புக் இப்போ ரெடியாக இருக்குங்க. இன்னொரு ஒரு வாரத்தில் அந்த புக் அப்படின்றது வந்துடும். ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். அந்த புக் ஒன்னே போதும், ரொம்ப சூப்பராக உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்ன சிலபஸ், என்ன கொஸ்டின், எவ்வளோ கேட்க போறாங்க, எல்லா விவரமும் நமக்கு தெரியும். 75 question from GS, 25 question from aptitude and mental ability. ஆப்டிடியூட்லேருந்து 15 question, ரீசனிங்லேருந்து 10 question, சரிங்களா? அது இல்லாமல் நமக்கு கிராமர் இலக்கண பாட்டுலேருந்து 100 கேள்விகள் கேட்குறாங்க. அதே மாதிரி கிராமர்லேருந்து நமக்கு வந்து 100 கேள்வி கேட்குறாங்க. 200 கொஸ்டின் இருக்கும். பேட்டர்ன் என்ன அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா பார்த்துக்கணுங்க. ஓகே ஓகே, டெஸ்ட் பேட்சோடைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே போட்டிருக்குங்க. லாஸ்ட் டைம் ஸ்டேட் ரேங்க் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. 52nd rank group 2ல வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி 100 ரேங்க் அப்படின்றத வாங்கியிருக்காங்க. 103 ரேங்க் வாங்கியிருக்காங்க 2Aல, சரிங்களா? இவங்களாம் ரெகுலர் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. டெஸ்ட் பேட்ச்ல இன்னும் நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க, நிறைய பேர் படிச்சாங்க. ஸோ ஓகே, டெஸ்டோடைய ஷெடியூலுங்க 1/6/2025ல இருந்து ஆரம்பிக்குது. கரெக்டா 4 மாசம், சரிங்களா? 4 மாசத்துல நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியும்னா இது மாதிரி நம்ம பார்ட் பார்ட்டா பிரிச்சு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால கிளியர் பண்ண முடியும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி constitution of India, preamble to the constitution, salient features, சரிங்களா? அப்புறம் நம்மளுடைய ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம், குடியுரிமை வரைக்கும் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். ஆர்டிகல் 11க்கு முன்னாடி எப்படி அரசியலமைப்பு வரையப்பட்டது, அதற்கு முன்னாடி இருந்த சட்டங்கள் வந்து என்னென்ன பண்ணாங்க, அரசியலமைப்பு நிர்ணய சபையில என்ன பண்ணாங்க, கொடிக்குழு யார் தலைமை தாங்கினாங்க, எப்போ ஒப்புதல் அளிச்சாங்க, அதுக்கப்புறம் வந்து தேசிய சின்னத்தை எப்ப அனுமதிச்சாங்க. ஸோ இது மாதிரியான கேள்விகள் இருக்கும். ரொம்ப ஈஸியான கேள்விகள் கண்டிப்பா இருக்கவே இருக்காது, ரொம்ப கஷ்டமான கேள்விகள் தான் இருக்கும். நம்ம இந்த எக்ஸாமுடைய கொஸ்டின் பேப்பர்ஸை நம்ம சால்வ் பண்றப்ப நம்ம எங்கெல்லாம் வீக்கா இருக்கிறோம் அப்படின்றது தெரியும். ஸோ அதுக்கு தான் நம்ம கொஸ்டின் வந்து கஷ்டமா செட் பண்றது. கஷ்டமான யூபிஎஸ்சி கொஸ்டின்ஸ் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி தர முடியும். ஆனா டிஎன்பிஎஸ்சி எப்படி கேட்கறாங்களோ அதை தாண்டி நம்ம போயிடக்கூடாது. யூபிஎஸ்சிக்காக நம்ம உட்காந்து படிச்சோம் அப்படின்னா நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை. டிஎன்பிஎஸ்சியை தாண்டி நம்ம கொஸ்டின்ஸ் பெருசா வராதுங்க. ஆனா டிஎன்பிஎஸ்சி கஷ்டமான கேள்விகளா இருக்கும். ஓகே, ஸோ HCF இருக்கு. பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை நீக்குதல், குறில் நெடில் வேறுபாடு அறிதல், சரிங்களா? இங்கிலீஷ்லயும் அதே மாதிரி 3 சாப்டர்ல இருந்து 3 டாபிக் அப்படின்றது எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் இது மாதிரி நம்ம கொடுத்துருவோம். வேர் டு ஸ்டடி அப்படின்றதும் இப்போ குரூப்ல வந்து ஷேர் பண்ணிடுவோம். இல்லை நம்மளுடைய டெஸ்ட் வெப் போர்ட்டல் இருக்கும், அதுல நம்ம தந்துருவோம். ஓகே, வெப் போர்ட்டல் பத்தி நான் பின்னாடி சொல்றேன் நான். ஸோ டெஸ்ட் 2 ஹிஸ்ட்ரி இருக்கு, டெஸ்ட் 3 எக்கனாமி இருக்கு. ஸோ இது மட்டும் ஃபர்ஸ்ட் சண்டே சண்டே நடக்கும். ஃபர்ஸ்ட் இது 3 வீக்ஸ்க்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாரத்துக்கு 2 தேர்வு அப்படின்னு நடக்கும். சண்டே 1, வெனஸ்டே 1 அப்படின்ட்டு மாத்தி மாத்தி நடந்துட்டு இருக்குங்க. ஸோ சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணுவோம். கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம படிக்கணுமா அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் மந்த்லி நம்ம படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்னா நமக்கு எக்கனாமி ரிலேட்டட் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்குறாங்க, சரிங்களா? பட்ஜெட் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. தமிழ்நாடு நம்மளுடைய எக்கனாமிக் சர்வேல இருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அதே மாதிரி பாலிசி நோட்ஸ்ல இருந்து கேட்குறாங்க. அதே மாதிரி அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல இருந்து கேட்குறாங்க, கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதே மாதிரி அவார்ட்ஸ்ல இருந்து கேட்குறாங்க. அந்த மாசத்துல இதெல்லாம் என்ன எதுல இருந்து கேட்குறாங்க. சிலபஸ் தாண்டி போக வேண்டாம். இப்போ வந்து முக்கியமான லேண்ட்மார்க்ஸ் அப்படின்ட்டு ஜியாகிரபியில கொடுத்துருக்காங்கன்னா அதை மட்டும் நம்ம எடுத்து படிச்சுட்டா போதும் நம்ம. ஸோ எல்லாத்தையும் படிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கடற்படை தலைவராக யார் வந்தாங்க, யூபிஎஸ்சி சேர்மனா யார், எல்லாத்தையும் படிக்க வேண்டாம். முக்கியமானது மட்டும் படிச்சிட்டோம் அப்படின்னா 5 கேள்வி கேட்கறாங்கன்னா கண்டிப்பா 2 கேள்வி நமக்கு தெரியும். மீதி 3 கேள்வி கண்டிப்பா யாருக்குமே தெரியாது. அப்படின்றப்ப எல்லாரும் தெரிஞ்சது தப்பு பண்ணக்கூடாது. கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியமானது மட்டும் எடுத்து படிச்சா போதும், சரிங்களா? நான் முடிஞ்ச வரைக்கும் மெட்டீரியலா ஷேர் பண்ண பாக்கணுங்க. ஹிஸ்டரி பாயிண்ட் ஆஃப் வியூல அதே மாதிரி பாலிட்டி ரிலேட்டடா இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ், ஜாகிரபி, எக்கனாமி ரிலேட்டடா இருக்கக்கூடியது, அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த இதுல யூனிட் 6க்கு மட்டும் கொடுத்துருக்க மாட்டாங்க. மற்ற எல்லா 5 டாபிக்குக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது ரிலேட்டடா இருக்கிறத மட்டும் நம்ம பார்த்து படிச்சுக்கணும். ஓகே, ஹிஸ்டரி பார்ட்டு ஸோ எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துருக்குங்க, சரிங்களா? சிலபஸ்ல இருக்கக்கூடிய எல்லா வார்த்தை எல்லா வரிகளையும் இது வந்து கவர் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே எடுத்திருப்போம். ஸோ நமக்கு வந்து 26 தேர்வுகள் வந்து இப்போ வந்து 15 டாபிக் இருக்கும் நமக்கு. மேக்ஸ், ரீசனிங் சேர்த்து 15 டாபிக் இருக்கும். ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு டாபிக் மட்டும் கொடுத்துருப்போம். ஆல்டர்னேட்டா என்ன இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஸோ ஒரு வாரத்துல கரண்ட் அஃபேர்ஸ் இருந்தது அப்படின்னா ஒரு வாரம் மேக்ஸ் இருக்கும். அது மாதிரி மாறி மாறி இருக்கும். 200 கொஸ்டின்ஸ் தான் கேட்போம். 200 கொஸ்டின்ஸ்ல நமக்கு மோஸ்ட்லி நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் ஃப்ரம் தமிழ் இருக்கும், 100 கொஸ்டின் ஃப்ரம் நம்மளுடைய ஜிஎஸ் இருக்கும். ஜிஎஸ்ல வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி மேக்ஸ் பிளஸ் ஜிஎஸ் அப்படின்றத நம்ம கொடுத்துருப்போங்க. ஸோ அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது நடக்கும், சரிங்களா? ஃபுல் டெஸ்ட் வந்து ஜென்ரல் சயின்ஸையும் பாலிட்டியும் சேர்த்து நடக்கும். சப்ஜெக்ட் மட்டும் இருக்கும், சரிங்களா? இந்த 2 டாபிக் மட்டும் தான் இருக்கும். இதுல 100 கொஸ்டின் இருக்கும். இப்போ இலக்கணத்துல இருந்து 100 கொஸ்டின் இருக்கும். யூனிட் 7ல இருந்து இங்கிலீஷா இருந்தா 100 கொஸ்டின் இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கும். இப்போ கூட குரூப் 1 டெஸ்ட் சீரீஸ் போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் 5 டெஸ்ட் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நிறைய பேர் ஒரு 500க்கும் மேற்பட்டவங்க இந்த ஃப்ரீ டெஸ்ட் தான் அது, யூடியூப் டெஸ்ட் அப்படின்னு நம்ம போட்டோம். ரெஜிஸ்டர் பண்ண எல்லாருக்கும் மெயில் அப்படின்றது அந்தந்த டேட்லயே அனுப்பிச்சிட்டு இருக்கோம். கொஸ்டின் ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கும். நான் லிங்க் வேணா நான் போடுறேன், சில சாம்பிள் லிங்க் நீங்க பாருங்க. கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்ட் அப்படின்றத பாருங்க. ஸோ இது மாதிரி தான் இப்போ டிஎன்பிஎஸ்சில இருந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்றதுனால அதை நம்ம நல்லா பண்ணிடணுங்க. ஓகே, 23ஆம் தேதி, 25ஆம் தேதி, 28ஆம் தேதி எக்ஸாம் அப்படின்னால மார்க் டெஸ்ட் 1, மார்க் டெஸ்ட் 2 அப்படின்னு நடக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு யூடியூப் டெஸ்டாவே நம்ம இதெல்லாமே கொடுப்போம். கடைசியில ஃப்ரீ டெஸ்டாவே கொடுப்போம்.
அது இல்லாம நம்மளுடைய எஸ்சிஆர்டி புக்கு, சரிங்களா, நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் புக் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுல ஒரு 10 டெஸ்ட் மட்டும் எடுத்திருப்போம். அது வந்து நம்மளுடைய டெஸ்ட் போர்ட்டல்ல இருக்கும். அந்த டெஸ்ட்டை நீங்க அட்டன் பண்ணிக்கலாம், எப்ப வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் இல்லாம, இந்த 33 டெஸ்ட் இல்லாம 10 டெஸ்ட் இருக்கும், 43 டெஸ்ட். இன்ஃபேக்ட் இதை வந்து நம்ம நிறைய பிரிச்சு 100 100 மார்க்கா, 50 50 மார்க்கா, நான் 1000 டெஸ்ட் வைக்கிறேன், 100 டெஸ்ட் வைக்கிறேன், 200 டெஸ்ட் வைக்கிறேன். ஸோ அதெல்லாம் சும்மா நம்பர்ஸ்க்காக சொல்றதுங்க. இந்த டெஸ்ட் நம்ம கரெக்டா அட்டன் பண்ணிட்டாவே போதும், நம்மளால சூப்பரா நல்ல மார்க் அப்படின்றது வாங்க முடியும். அது இல்லாம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் சில கொஸ்டினா நம்ம எடுத்து போட்டிருப்போம், போர்ட்டல்ல இருக்கும், அதை நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்றதுனால இந்த ஆக்சஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் பழைய பேட்ச்ல பாஸ் பண்ணி இங்க இருந்து போனவங்க, சரிங்களா? ஓகே, எப்படி நம்ம படிக்கணும், எப்படி ஆரம்பிக்கணும், இந்த பிடிஎஃப்ல டீட்டெயில் எல்லாமே இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், நீங்க பாருங்க, சரிங்களா? ஸோ இப்போ எம்சிக்யூஸ் தான் கேட்குறாங்க அப்படின்னு இருக்கப்ப மொத்தமாவே ஒரு 6 டைப் ஆஃப் எம்சிக்யூஸ் தான் கேட்குறாங்க. என்னென்ன டைப் ஆஃப் எம்சிக்யூ கேட்குறாங்க, multiple choice question, objective question என்னென்ன டைப்ல கேட்குறாங்க அப்படின்னா சிங்கிள் கரெக்ட் ஆப்ஷன், சரிங்களா? ஸோ இதுல ஏதாவது ஒண்ணுதான் கரெக்டான ஆப்ஷனா இருக்கும். பின் வருவனவற்றுள் எது இந்தியாவின் பாரம்பரிய நடனம் அல்ல அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. செவியல் நடனம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. மோகினி ஆட்டமா, சத்ரியாவா, யக்ஷகானாவா, ஒடிசியா? எல்லாமே நமக்கு இது பரதநாட்டியம் தெரியும், கதக் தெரியும், அதுதான் நம்மளுடைய செவியல் நடனம். 8 செவியல் நடனம் இருக்கும்ல, இதுல எது இருக்கும்? நமக்கு இங்கதான் வந்து நம்ம மாட்டிப்போம். ஒருவேளை யக்ஷகானாவா இருக்குமா, ஒருவேளை சத்ரியாவா இருக்குமா அப்படின்ற டவுட் நமக்கு அங்க போய் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரே ஒரு ஃபேக்டை வச்சு கொஸ்டின் இது மாதிரி கேட்கறாங்க. யக்ஷகானா தான், அது வந்து கிளாசிக்கல் டான்ஸ் கிடையாது, சரிங்களா? ஒரு ஃபோக் டான்ஸ் தான், கர்நாடகாவில் ஆடக்கூடிய ஒரு முக்கியமான டான்ஸ். ஃபர்ஸ்ட் டைப் ஒரே ஒரு ஃபேக்டை மட்டும் வச்சு, யக்ஷகானா அப்படின்ற ஒரே ஒரு ஃபேக்டை மட்டும் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மேட்ச் the following கேட்கறாங்க. Match the following state with the state animals found in biosphere. நமக்கு பயோஸ்பியர் 18 இருக்கு, அதுல யுனெஸ்கோ அங்கீகரிச்ச பயோஸ்பியர் அப்படின்ட்டு 11 இருக்கும். தமிழ்நாட்டுல 3 பயோஸ்பியர் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுல பயோஸ்பியர்ல இருக்கக்கூடிய அனிமல் என்ன, அது ஸ்டேட் அனிமலா அப்படின்றத வச்சு கேக்குறாங்க. மத்திய பிரதேசம் அங்க என்ன அனிமல் ஸ்டேட் அனிமலா இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப மத்திய பிரதேசத்துல பரசிங்கா அப்படின்னு ஒரு மான் வகை இருக்கும், சரிங்களா? அதுதான் இருக்கும். அசாம்ல ஒற்றை கொம்பு காண்டாமிருகம். சுந்தரவனக்காடு இதுவும் பயோஸ்பியர் தான். இதுல வந்து இங்க என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன்பிடி பூனை அப்படின்றது இருக்கும். அந்தமான் நிக்கோபார் துகாங் அப்படின்ற இந்த கடல் பசு இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை இது எல்லாமே வந்து அந்தமான் நிக்கோபாருடைய மாநில விலங்கு, யூனியன் டெரிட்டரி இருந்தாலும் அது மாதிரி வெஸ்ட் பெங்காலுடைய மாநில விலங்கு பரசிங்கா அப்படின்றது மத்திய பிரதேசோடைய மாநில விலங்கு, தமிழ்நாடுடைய மாநில விலங்கு நமக்கு வரையாடு அப்படின்றது தெரியும். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து எப்படின்னா டைரக்டா கேட்காம மாநில விலங்கு உயிர்கோள காப்பகங்கள் அப்படின்ற மாதிரி வச்சு கேட்பாங்க.
இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பார்ட், கோர் பார்ட். இதுல இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம நல்லா தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா நல்ல ஸ்கோர் அப்படின்றத வாங்க முடியுங்க. அடுத்து மூணாவது டைப், ரெண்டாவது டைப் மேட்ச் டைப், பொறுத்துக்க டைப். மூணாவது டைப் அப்படின்றது அசசன் அண்ட் ரீசன். சரிங்களா? நம்மளுடைய கூற்று மற்றும் காரணம். இந்த கூற்று காரணம் அப்படின்றது எல்லாருமே தப்பு பண்ணக்கூடிய இடம், கஷ்டமானதுமே கூட. கூற்றுக்கும் காரணத்துக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கூற்று சரியா அப்படின்னு பார்க்கணும். சௌரி சௌரா சம்பவத்திற்கு பிறகு ஒத்துழையாமை இயக்கம் திரும்ப பெறப்பட்டது. மகாத்மா காந்தி இந்த இயக்கத்தின் மைய கொள்கையாக அகிம்சையை நம்பினார். ரெண்டுமே correct. Mahatma Gandhi believed in non violence as a core principle of the movement. Mahatma Gandhi அகிம்சையை தான் விரும்பினாரு. ஆனா என்ன ஆயிடுச்சு, சௌரி சௌரா சம்பவத்துல அகிம்சை மீறப்பட்டது, போலீஸ் ஸ்டேஷனை எரிச்சிட்டாங்க. அதனால காந்தி மனம் உடைச்சிட்டாரு. ஏன்னா நம்மளுடைய எதிரி என்ன ஆயுதம் எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை நம்மளும் எடுத்துட்டோம் அப்படின்னா எதிரி நம்மளோட பலமானவனா இருந்தா நம்ம கண்டிப்பா தோத்துருவோம். ஸோ நம்ம பிரிட்டிஷ் அப்படின்ற பெரிய சாம்ராஜ்யத்துக்கு இருக்கக்கூடிய எதிரியை நம்ம எதிர்க்க போறோம். அவன்கிட்ட ஆயுதத்தை எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அவன்கிட்ட இல்லாத ஆயுதமே கிடையாது. அப்படின்னா தோல்வி உறுதி ஆயிடும். அகிம்சை வழி மட்டும்தான் அவனை ஜெயிக்க முடியும் அப்படின்றத காந்தி ஆரம்பத்திலே நம்ப ஆரம்பிச்சாரு. அதனால எடுத்துட்டாரு. சரிங்களா? ஸோ இப்ப பாருங்க, இந்த சௌரி சம்ரா சம்பவத்திற்கு பிறகு ஒத்துழையாமை இயக்கம் திரும்ப பெறப்பட்டதுன்னா ஆமாம் திரும்ப பெறப்பட்டது, கரெக்ட். மகாத்மா காந்தி இயக்கத்தின் மைய கொள்கையாக அகிம்சையை நம்பினார், கரெக்ட். இப்ப ரெண்டுமே கரெக்ட். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தப்பா இருந்தா கூட ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆப்ஷனை நம்ம எலிமினேட் பண்ணிட்டு கீழே இருக்கிறத மட்டும் பார்க்கலாம். ரெண்டுமே கரெக்டா இருக்கிறதுனால ரெண்டுத்துக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா அப்படின்றத பாருங்க. தொடர்பு இருக்கா? இருக்கு. அகிம்சை மீறப்பட்டதனால் இந்த இயக்கம் நிறுத்தப்பட்டது. சோ அப்ப ரெண்டுமே கரெக்ட். அப்ப ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை, மேலும் ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம். ஸோ கொஸ்டினை நம்ம நல்லா கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அசசன் அண்ட் ரீசன்ல தப்பு பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு 100 கேள்வி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஒரு 5 கேள்வியில இருந்து ஒரு 10 கேள்வி வரைக்கும் இந்த டைப் ஆஃப் கொஸ்டின் அப்படின்றத கேட்பாங்க. அடுத்தது ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஸ்டின். சரிங்களா? மல்டிபிள் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு 1 2 3 4 அப்படின்னு கொடுத்துட்டு 1 and 2 correct, all correct, 3 and 4 correct அப்படின்னு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமான பகுதி இதுதான். இதை நம்ம கரெக்டா பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம நல்லா படிச்சிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். சியோம் மித்ரா என்பது, த வியோம் மித்ரா என்பது விண்வெளி வீரர்களுக்கு, அதாவது இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய ககன்யான் மிஷன் பத்தி இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட். ஒரு 3 ஃபேக்ட் கொடுத்துருக்காங்க. இது மூணுமே கரெக்டா தப்பா அப்படின்றத நம்ம பாத்துக்கணும். வியோம் மித்ரா என்பது விண்வெளி வீரர்களுக்கு குழுவினருடன் கூடிய பயணத்தின் போது உதவ வடிவமைக்கக்கூடிய ஒரு ரோபோ மனித உருவம். கரெக்ட். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? முதல் விண்வெளி வீரர்கள் கொண்ட பணிக்குழு 2027ஆம் ஆண்டு அதனுடைய முதல் காலாண்டுல போய் இறங்குறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. கரெக்ட்.
ஆனா நமக்கு என்ன ஆயிடும், முதல் காலாண்டா ரெண்டாவது காலாண்டா, 2027 2022 அப்படின்ற டவுட் வந்துடும். இன்ஃபேக்ட் ரொம்ப முன்னாடியே நம்ம ஆரம்பிச்சோம், 22ன்னு சொல்லி ஆரம்பிச்சு இப்ப தள்ளி தள்ளி போட்டுட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு ஃபைனலா 27 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழுவினர் 4 விண்வெளி வீரர்களை கொண்டுள்ளனர். அவர்கள் முழுமையாக இந்தியாவில் பயிற்சி பெறுவார்கள். கிடையாது, இதுதான் தப்பு. மூணாவது ஃபேக்ட் அப்படின்றது தப்பு. ஏன்னா ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், MOU understanding, memorandum of understanding போட்டதுக்கு அப்புறம் இந்த குழு நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்ட்டு ரஷ்யாவிலையும் போய் இவங்க வந்து அவங்களுடைய பயிற்சியை எடுத்துக்கிறாங்க அப்படின்றக்கப்ப 1 and 2 மட்டும்தான் கரெக்டுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இன்னும் கஷ்டமா கேட்கறதுனா எப்படி கேட்பாங்க, மேல இருக்கிறதுல எத்தனை சரி அப்படின்னு கேட்பாங்க. 1 மட்டும், 2 மட்டும், 3 மட்டும், 4 மட்டும். ஸோ பயங்கரமா மாட்டிப்போம், ரொம்ப கஷ்டமானது. யூபிஎஸ்சில இப்ப அது மாதிரியான கேள்விகள் தான் வச்சு அடுக்குறாங்க. டிஎன்பிஎஸ்சில இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்மளுடைய நேரம் எப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப கெட்ட நேரமா இருந்ததா நிறைய கொஸ்டின் அது மாதிரி கேட்டுருவாங்க. அடுத்தது பேரிங் டைப் ஆஃப் கொஸ்டின். இந்த குவாண்டம் தியரியை சொன்னது மேக்ஸ் பிளாங்க், சரிங்களா, கரெக்ட் தான். Photo electric effect Albert Einstein தான் அவர் இல்லைங்களா, ஆல்பர்ட் மிஷ்லின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நமக்கு சரியா தெரியல. Law of planetary motion Kepler தான், நல்லா தெரியும். அப்போ 1 and 3 மட்டும் தான் நம்ம போடுவோம். 1 and 3 ஏழே கொடுத்துருப்பாங்க நம்ம தப்பு பண்ணக்கூடியது. ஆனா போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை ஃபர்ஸ்ட் தியரிட்டிக்கலா சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஆல்பர்ட் மிஷ்லின் தான். ஸோ அப்ப நம்ம தப்பு பண்ணுவோம். இது மாதிரி தப்பு பண்ற மாதிரியான கேள்விகள் இந்த மேட்ச்ல நம்ம இந்த பேர்ஸ்ல தப்பு பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஸோ இதுக்கு ஆல் கரெக்ட் தான் வருங்க. அடுத்த 6th type of question அப்படின்றது கிரனாலஜிக்கல் ஆர்டர் அப்படின்னு கேட்பாங்க. துணை குடியரசுத் தலைவர் வச்சு கேட்பாங்க, குடியரசுத் தலைவர் வச்சு கேட்பாங்க, சிஏஜி வச்சு கேட்பாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் வச்சு கேட்பாங்க, இல்ல ஏதாவது திட்டம் நான் எந்த வரிசையில போட்டேன் அப்படின்றத வச்சு கேட்பாங்க. இதுல பாருங்க, Lakdawala committee, Tendulkar committee, Alagh committee, Rangarajan committee. நம்ம வறுமை கோடு தொடர்பான கமிட்டி எந்த வருஷம் அமைக்கப்பட்டது அப்படின்றத வச்சு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லக்தேவாலா அலக் கமிட்டி தான் ஃபர்ஸ்ட் இனிஷியலா போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் லக்தேவாலா கமிட்டி, அப்புறம் டெண்டுல்கர் கமிட்டி, அப்புறம் ரங்கராஜன் குழு. ஸோ ஆறே ஆறு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான். இதை நம்ம கரெக்டா பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மார்க் அப்படின்றது நல்லா வந்துருங்க. இந்த 6 டைப்பை வந்து நல்லா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸ்டேட்மெண்ட் டைப் ரொம்ப கஷ்டம், அசஸ் அண்ட் ரீசனும் ரொம்ப கஷ்டம். மற்றதெல்லாம் கூட ஆப்ஷன் வச்சு எலிமினேட் பண்ணிடலாம், அதை நம்ம கரெக்டா பண்ணணும். ஓகே, ஸோ ரெஃபரன்ஸ் புக்கு நம்ம என்ன படிக்கணும், இன்டர்நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு என்ன படிக்கணும், எக்கனாமிக்ஸ்க்கு என்ன படிக்கணும், பாலிட்டிக்கு என்ன படிக்கணும், யூனிட் 5 and 6க்கு என்ன படிக்கணும், ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சருக்கு என்ன படிக்கணும், ஜியாகிரபி ஆஃப் இந்தியாவுக்கு என்ன படிக்கணும், ஆப்டிடியூடுக்கு எதை படிக்கணும். சரிங்களா? ஸோ எல்லாத்தையுமே புக் லிஸ்ட், ஸ்டாண்டர்ட் புக்ஸ், இது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கு, நீங்க பாருங்க. இது இல்லாம இப்ப ரீசெண்டா வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோடைய பாலிசி நோட்ஸ்ல இருந்து நிறைய கேட்குறாங்க. என்விரான்மெண்டல் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா Revenue department, disaster management department, அதுக்கப்புறம் வந்து சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், இதுல இருந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் முக்கியமா இருக்கக்கூடிய பாலிசி நோட் நம்ம போர்ட்டல்ல அப்லோட் பண்ணிருப்போம். அதனுடைய ஷார்ட் நோட்ஸையும் நம்ம அப்லோட் பண்ணுவோம், சரிங்களா? அதை நம்ம டவுன்லோட் பண்ணி கண்டிப்பா படிச்சுக்கணும். தமிழ்நாடு கவர்மெண்டோடைய ஸ்கீம்ஸ் சும்மா வழக்கமா நம்ம போடுற ஸ்கீம்ஸ். ஸோ இதெல்லாம் நம்ம ஓரளவு பார்த்துட்டு போகணும். பார்த்துட்டு போனால் இதுல இருந்து அப்படியே நமக்கு கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்பாங்க. ஓகே, ஸோ இந்த தேர்வு அப்படின்றது எப்படி நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி தேர்வு அப்படின்றது எப்படி நடக்கும் அப்படின்னா, ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன்ல நடக்கும். ஆஃப்லைன் அப்படின்னா சேலம்ல நீங்க இன்ஸ்டியூட்ல வந்து உட்காந்து அட்டன் பண்ணலாம். ஆன்லைன்ல நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் உலகத்துல எங்க இருந்தாலுமே அட்டன் பண்ணலாம். அதற்கான TEST PORTAL அப்படின்றத நம்ம கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் போர்ட்டல்ல நீங்க வந்து அட்டன் பண்ணலாம். ஓகே, நீங்க சும்மா கூகுள்ல போயிட்டு DIGITAL BHARATHI அப்படின்னு அடிச்சீங்கன்னா, டெஸ்ட் கிளாஸ் அப்படின்னு அடிச்சீங்கன்னாவே வரும். ஸோ ஃபர்ஸ்ட் லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் போர்ட்டலுக்குள்ள போயிடும், சரிங்களா? நான் ஏற்கனவே லாகின் பண்ணதுன்னு இருக்கும், இல்லைன்னா பாஸ்வேர்டு அந்த கிரெடென்ஷியல்லாம் கேட்கும். அதை நீங்க உள்ள கொடுத்துட்டு நீங்க போயிடலாம். ஸோ டெஸ்ட் நீங்க ஸ்டார்ட் now அப்படின்னு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா ஏற்கனவே குரூப் 4 பேட்ச் போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ அதனோடது அந்த டெஸ்ட்டை நீங்க ரெசியூம் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். கெட் பிடிஎஃப் அப்படின்னா அதனுடைய பிடிஎஃப் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ற ஆப்ஷனோட தான் நம்ம கொடுத்துருக்குங்க, சரிங்களா? டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பிடிஎஃப் நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். திரும்ப அதை ரிவிஷன் பண்றப்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது இல்லாம நமக்கு வந்து சோர்சஸ், நம்ம என்ன படிக்கணும் அப்படின்றதுக்கான மெட்டீரியல் சோர்சஸ் நம்ம இதில் நம்ம போட்டிருப்போம், சரிங்களா? ஜென்ரல் தமிழோடைய ப்ரீவியஸ் ஸ்டடி மெட்டீரியல் போட்டிருப்போம், சரிங்களா? அப்புறம் வந்து ஜிஎஸ்க்கான கவர்மெண்ட் மெட்டீரியல் போட்டிருப்போம். அப்புறம் வந்து ஜிடிக்கான previous year questions topic wise அப்படின்னு போட்டிருப்போம். ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க, அதையும் நம்ம உள்ள போட்டுருவோம். அதே மாதிரி ஜிஎஸ்க்கான ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் அதை நம்ம உள்ள போட்டுருவோம். நம்ம ஜிஎஸ்க்கான ஸ்கூல் புக் கண்டென்ட்டை யூனிட் வைஸ் எடுத்து எல்லாத்தையுமே போட்டிருப்போம், சரிங்களா? அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை நீங்கள் பாருங்க. அது இல்லாமல் ஜிஎஸ்க்கான ஸ்டாண்டர்ட் புக்ஸ் எல்லாத்தையுமே போட்டிருப்போம். ஸோ இப்போ மார்க்கெட்டில் என்னென்ன புக் இருக்கோ எல்லா புக்குமே சாஃப்ட் காப்பியாக உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ அதை அப்படியே நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு வந்துடலாம். ஸோ ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் ஒரு டெஸ்ட் பிளான் அப்படின்னு ஒன்று போடுவோம். டெஸ்ட் பிளான்ல எங்கே படிக்கணும் அப்படின்னு போடுவோம். நம்மளுடைய போர்ட்டலில் எதாவது மெட்டீரியல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணி படிக்கணும் அப்படின்றத போட்டிருப்போம்.
இது இல்லாமல் மேக்ஸுக்கு வந்து ஒரு ஒரு டாபிக்குக்கும் ஒரு கிளாஸஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம் போர்ட்டலில். அந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க. இப்போ ஹச்சிஎஃப் அப்படின்னா அந்த ஹச்சிஎஃப் கிளாஸை ஃபுல்லாக ஒரு 2 hours class இருக்கும். அந்த அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய எல்லா மாடலையும் நீங்கள் சால்வ் பண்ணிடுவீங்க ஈஸியாக. அப்புறம் அதே அந்த தேர்வில் அதே மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்போம். அந்த கொஸ்டின் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். கொஸ்டினை அட்டன் பண்ணிட்டு டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கும் உங்களுக்கு வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணிடுவோம். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 25க்கு 22 தான் எடுத்திருக்கீங்க, மீதி 3 தப்பாக பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதை பார்த்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஜென்ரல் தமிழுக்கும் எக்ஸ்பிளனேஷன் கிளாஸஸ் அப்படின்றது போர்ட்டல்லேயே அப்லோட் பண்ணிடுவோம். வீடியோவாக இருக்கும், லைவ் செஷன் இருந்தாலும் இருக்கலாம், சரிங்களா? Not sure. So எல்லாத்தையுமே வீடியோவாக அப்லோட் பண்ணிடுவோம். ஜிஎஸ்க்கும் எல்லாத்தையுமே வீடியோவாக அப்லோட் பண்ணிடுவோம். அதெல்லாம் வெரி யூஸ்ஃபுல், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த ப்ராசஸ்க்குள்ள வந்துட்டீங்க, இந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக வாய்ப்புகள் ரொம்ப நிறையா இருக்குங்க. ஸோ டெஸ்ட்டுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ஃபார் ஆன்லைன், சரிங்களா? ஆஃப்லைனாக இருந்தது அப்படின்னா 3500ங்க. வித் எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் வேணும் அப்படின்னா டெஸ்ட்டுக்கான ஃபீஸ் 3000 ப்ளஸ் எக்ஸ்பிளனேஷனுக்கு 3000. ஸோ இதுதான் CRASH COURSE அப்படின்றோம். ஸோ உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம் சப்ஜெக்டோடைய ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் கொஸ்டின் வடிவாக. அது இல்லாமல் மேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து தமிழ், இங்கிலீஷு அதற்கான கிளாஸஸ் இருக்கும். மேக்ஸ் இதுலேயே வந்துடும், இங்கிலீஷும் உங்களுக்கு வந்து தமிழும் மட்டும் கிளாஸஸ் இருக்கும். அது வந்து 2 hours 3 hours கிளாஸஸாகவே இருக்கும். ஒரு 25 கிளாஸஸ் இருக்கும். அதுவும் நம்ம வீடியோவாக எடுத்து வச்சிருக்கோம். ஸோ யாருக்கு தேவைப்படுதோ அவங்க கேட்டு வாங்கிக்கலாம், தனியாக அதுக்கு பே பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ 6000 ஃபார் இந்த CRASH COURSE with explanation, இந்த 3000 ஃபார் ஆன்லைன், 3500 ஃபார் ஆஃப்லைன், சரிங்களா? இதான் ஃபீஸ் டீட்டெயில். என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்க. நம்ம அந்த பிடிஎஃப்லேயே நம்ம நம்பர் டீட்டெயில் எல்லாமே போட்டிருப்போம். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ இந்த எக்ஸாமை கம்ப்ளீட்டாக அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வர வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ இந்த ஏவிஎஸ் அகாடமி அவங்க தரக்கூடிய கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் எல்லாருக்குமே எல்லாமே ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. நம்ம இந்த டாப்பிக்கை ஒரு வரியும் விடாம ஒரு ஃபேக்டையும் விடாம ரொம்ப நல்லா தெளிவான கொஸ்டின்ஸாக எடுத்து நம்ம கவர் பண்ணியிருப்போம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ரோல் பண்ணுங்க. கண்டிப்பா வரக்கூடிய எக்ஸாம்ல பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. நல்லா படிங்க. நன்றிங்க.